நாளுக்கொரு நல்ல பங்கு. ஆதியாகமத்திலிருந்து தின தியானங்களுக்கு அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கான வேத பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நாலு வரை. ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை. ஆபிரகாம் பெலிஸ்தருடைய தேசத்திலே அநேக நாள் தங்கியிருந்தான். வசனம் முப்பத்தி நாலு. பிரச்சனைகளும் நெருக்கங்களும் நிறைந்திருக்கிற காலகட்டத்தில் நம்முடைய சாட்சியை காத்துக்கொள்வதை காட்டிலும் சந்தோஷமும் சமாதானமுமான காலகட்டத்தில் சாட்சியை காத்துக்கொள்வது இன்றியமையாதது. மக்கள் எப்பொழுதும் நம்மை உற்று கவனிக்கிறார்கள். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என ஆபிரகாம் பெலிஸ்தியரால் சாட்சி பெற்றது போல நம் சாட்சியும் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். ஆபிரகாமுடைய விசுவாச வாழ்க்கையும் அவனுடைய தனித்துவமான வாழ்க்கையும், அதாவது வாழ்க்கை முறையும் இத்தகைய சாட்சியை பெற காரணங்களாக அமைந்தன. துறவை குறித்து சர்ச்சை உண்டான போது ஆபிரகாம் அதை நிதானமாக கையாண்டான். உலகம் நம்மை குறித்து எவ்விதமாக நிதானிக்கிறது என்பதும் நாம் உலக மக்களை அணுகும் முறையும் முக்கியமானது. ஆபிரகாம் அபிமெலேக்கை கடிந்து கொண்டான். ஆயினும் நட்பு நீடித்தது. ஆவியானவரின் ஒத்தாசையும் தேவ ஞானமும் இன்றி இவ்விதமாக நம்மால் நடந்து கொள்ள முடியாது. ஆபிரகாம் துறவின் அருகே குடியிருந்தான். அங்கு ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலமும் உள்ள தேவனாகிய கர்த்தரை தொழுது கொண்டான். இவை கனி தரும் வாழ்க்கையையும் தேவனோடு உள்ள ஐக்கியத்தையும் காட்டும் அடையாளங்களாக இருக்கின்றன. நீ எனக்கும் நீ தங்கியிருக்கிற இந்த தேசத்துக்கும் தயவு செய்ய வேண்டும் என அபிமெலேக்கு கேட்டுக்கொண்டான். அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நட்டப்பட்ட மரத்தை போன்று கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களின் வாழ்க்கையும் பிறருக்கு ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தேவனோடு தொடர்புள்ள தொழுகையும் ஐக்கியமும் நம்மை கனிதரும் வாழ்க்கைக்கு நேராக நடத்துகின்றன. நாம் குடியிருக்கிற நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கிறவர்களாக இராமல் அதன் நன்மையை நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இது கற்றுத்தருகிறது. நாம் சமாதானமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமையேன் நம்முடைய நாட்டுக்காக, அதன் ஆட்சியாளர்களுக்காக, அதிகாரிகளுக்காக ஜெபிக்க வேண்டும் என பவுல் நமக்கு ஒன்னு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் இரண்டாவது வசனத்தில் ஆலோசனை கூறுகிறார். நம்மை சுற்றியுள்ளோர் மெய்யான அன்பையும் சமாதானத்தையும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். சதா காலமும் உள்ள நித்திய தேவனை தொழுது கொள்ளுகிறவர்களாகிய நம்மிடத்திலேயே இதற்கான தீர்வு இருக்கிறது. ஆபிரகாம் தேவனோடு உள்ள உறவில் மகிழ்ச்சியை கண்டார். ஆகவே பெலிஸ்தியர்களின் தேசத்திற்கு அவர் ஆசீர்வாதத்தின் ஊற்றாக விளங்கினார். மெய்யான தேவனற்ற இந்த உலகத்துக்கு மெய்யான தேவனோடு உள்ள நம்முடைய ஐக்கியமே விடுதலைக்கான வழிகோலாக இருக்கிறது. கிறிஸ்தவம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் மக்கள் ஆன்மீக விடுதலையையும் சமுதாய விடுதலையையும் அடைந்தார்கள் என்பது வரலாறு.
நாம் கர்த்தருடன் ஐக்கியமாக இருக்கவில்லை என்றால் அவர்களுக்கு வழங்குவதற்கு நம்மிடம் எதுவும் இருக்காது. இதை கருத்தில் கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் திருச்சபையின் இந்த உன்னதமான பணிக்கு நம்மை புத்துணர்ச்சியுடன் ஒப்படைப்போம். ஆண்டவரே, எங்களை பயனுள்ள பாத்திரமாக மாற்றுவீராக. ஆமென்.